ப்ரீவியஸ் டேவோட கேப்பை பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிருச்சு. ஆக்சுவலாக அந்த கேப்பை மார்க்கெட் ஃபில் பண்ணிருச்சு. ஃபில் பண்ணிட்டு ப்ரீவியஸ் டேவோட ஹை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இப்போதைக்கு மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட் அடித்து சைடு வேஸில் போயிட்டுருக்கு, கன்சால்டேஷன் பண்ணிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இதுக்கு ஏதாச்சும் பிரேக் அவுட் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா கேப்பை ஆயிட்டு ஃபஸ்ட்டு கேண்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் கேண்டில் ஒரு one fifty eight point open ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஃபர்தராக பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி போயிருக்கு. இதோட ஹை அண்ட் இதோட ஹை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் போயிருக்கு. ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் Nifty, Bank Nifty, Sensex இந்த மூணு இண்டெக்ஸும் இன்றைக்கி எப்படி இருந்துச்சு அண்ட் நாளைக்கு ஏதாச்சும் பிரேக் அவுட் இருக்கான்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக தான், எந்த விதமான கால்ஸ் அண்ட் சிக்னல்ஸும் கிடையாது. இதில் சொல்கிறத எதையுமே பிளைண்டாக எடுத்துக்காதீங்க. நீங்களும் உங்களோட ஓன் அனாலிசிஸை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட அனாலிசிஸும் என்னோட அனாலிசிஸும் சேமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்போ முடிவு பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு Nifty பார்க்கலாம். Nifty யில் பார்த்தீங்கன்னா நான் ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். டேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் மண்டே. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. எத்தனை பாயிண்ட்டில் கேப் அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. கேப் அப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு கேண்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் கேண்டில் ஒரு one fifty eight point open ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஃபர்தராக பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி போயிருக்கு. இதோட ஹை அண்ட் இதோட ஹை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் போயிருக்கு. ஆக்சுவலாக மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கேப் அப் ஆனால அந்த கேப்பை ஃபில் பண்ணவே கிடையாது. இன்றைக்கி ஓப்பனிங் கேண்டிலோட லோவை பிரேக் பண்ணி இருந்துச்சுன்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கேப் ஃபில் பண்ணியிருக்கும். ஆனால் பிரேக் பண்ணாதனால மார்க்கெட் ஃபில் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி டேவோட ஹை பார்த்தீங்கன்னா இதுதான் அண்ட் இன்றைக்கி டேவோட லோ பார்த்தீங்கன்னா இதுதான். இதுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லாவே கன்சால்டேட் ஆகிருக்கு. ஒரு டென் தேர்ட்டிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லாவே கன்சால்டேஷன் தான் ஆயிருக்கு. இந்த கேண்டில் டென் தேர்ட்டி இந்த கேண்டிலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கன்சால்டேஷன் ஆயிருக்கு. இப்போ நாளைக்கு ஏதாச்சும் பிரேக் அவுட் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவேளை நாளைக்கு மார்க்கெட் இன்னைக்கு டேவோட லோவை பிரேக் பண்ணுச்சுன்னா கேப் ஃபில் பண்ணலாம் வந்து. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு டேவோட ஹையை பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகலாம். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் தான் போகும்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது செபி ரூல்ஸ் படி. நெக்ஸ்ட் bank nifty பார்ப்போம். bank nifty பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன்னைக்கு இது டேவோட ஹை அண்ட் டேவோட லோன்னு எடுத்துக்கிட்டோம்னா இது மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிலையும் ஓப்பனிங் கேண்டில் பார்த்தீங்கன்னா bank nifty சேம் அதே மாதிரி கேப் அப் தான் ஆயிருக்கு. எல்லா இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணும், சிமிலர் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபோர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு பாயிண்ட்டு ஒரு சிங்கிள் கேண்டிலில் பார்த்தீங்கன்னா ஏறி இருக்குது. ஃபர்தராக அந்த கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு அகைன் ரிவர்சல் ஆகி அந்த கேண்டிலோட லோவை பிரேக் பண்ணி ப்ரீவியஸ் டேவோட கேப்பை பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிருச்சு. ஆக்சுவலாக அந்த கேப்பை மார்க்கெட் ஃபில் பண்ணிருச்சு. ஃபில் பண்ணிட்டு ப்ரீவியஸ் டேவோட ஹை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இப்போதைக்கு மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட் அடித்து சைடு வேஸில் போயிட்டு இருக்கு, கன்சால்டேஷன் பண்ணிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இதுக்கு ஏதாச்சும் பிரேக் அவுட் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா இதோட நெக்ஸ்ட் சப்போர்ட்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இதை நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கால்ஸ் கிடையாது, இது ஜஸ்ட் நான் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக சொல்கிறேன், நீங்கள் இதை கால்ஸாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட்டு சென்செக்ஸ் பார்த்துருவோம். சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா nifty மாதிரி தான் சேம், அதே மாதிரி இன்றைக்கி டேவோட லோ அண்ட் இன்றைக்கி டேவோட ஹை. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா கேப் ஃபில் பண்ணவே கிடையாது, கேப் ஃபில் பண்ணலை சென்செக்ஸு. சென்செக்ஸும் ஃபர்தராக ஒரு ஒரு கேண்டிலையும் மேலே பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ஹைக்கு போயிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் தான் பண்ணியிருக்கு. nifty க்கு மாதிரி தான் சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்தராக இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுச்சுன்னா அகைன் ப்ரீவியஸ் டேவோட ஹை வரைக்கும் வரலாம், வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணலாம். இந்தியா விக்ஸ் நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வரைக்குமே போயிருக்கு. டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் போயிருக்கு. நல்லாவே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வொலட்டைலாக இருந்திருக்குது. அதோட எஃபெக்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கன்சால்டேட் தான் பண்ணியிருக்கு மார்க்கெட்டு. இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு, நாளைக்கு ஏதாச்சும் பிரேக் அவுட் இருக்கான்னு சொல்லி தான் பார்த்துருக்கோம். இது கால்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் கிடையாது, நீங்களும் அதை அப்படி எடுத்துக்காதீங்க. இதில் நான் சொன்னது எல்லாமே எஜுகேஷ்னல் பர்பஸ் தான். இது நடக்கலாம் நடக்காமையும் போகலாம். இது என்னோட அனாலிசிஸ் தான், உங்களோட அனாலிசிஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Happy trading guys.